பஞ்சபூத சகல பிரேத புனித ஆத்மாவுக்கும் உங்களுக்கும் உங்கள் கூட வர்ற ஆன்மாக்களுக்கும் கோடான கோடி பாத நமஸ்காரம். இன்றைக்கி என்ன பண்ண போகிறோம்னா, இன்றைக்கி ரெண்டாம் நாள் நவகிரக நவராத்திரி கொலு வச்சு நம்ம இந்த சைடெல்லாம் நவக்குல நவக்கொலு வச்சு கும்பிடுவாங்க, கொலு பொம்மை வச்சு கும்பிடுவாங்க. ஆனால் வடநாட்டிலலாம் வந்து நவராத்திரி ஒம்பது தேவிகளுக்கு நவராத்திரிக்குரிய அம்பாளை வந்து வழிபடுவாங்க. அப்போ என்ன பண்ணுவாங்கன்னா, மண்ணுக்கு அடியில் புதஞ்சிட்டு தன்னுடைய உடம்புல வந்து நவதானியங்களை போட்டு அதை வந்து முளைக்க விட்டு ஒம்பது நாளும் படுத்த படுக்கையாக இருந்து அதில் வந்து த அந்த நவ ஒன்பதாவது நாள் அந்த க ஒம்பது தேவிகளையும் வச்சு நவராத்திரி கொலுவை வந்து சிறப்பாக முடிப்பாங்க. இது ஒரு விதமானது. நான் பண்ணியிருக்கேன் அங்கே. நான் அந்த சைடு இருக்கிறனால இந்த பதிவு எடுக்கிறேன். அந்த இந்த நவராத்திரி கொலு அதுவுமா எல்லாருமே வந்து தீபாவளி மாதிரி கொண்டாடுவாங்க. எல்லாம் ஒவ்வொரு தேவிக்கும் என்னென்னலாம் பிடிக்குமோ அந்த பலகாரங்களை நம்ம வச்சு அந்த பலகாரத்தை நம்ம வேண்டி கும்பிடும்போது நம்ம குலதெய்வமும் அதோடு சேர்ந்து மகிழ்ச்சி அடையும். கல்யாணம் ஆகாத பிள்ளைகளுக்கு கல்யாணம் ஆகும், வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கிடைக்கும், கடன் தொல்லை தீரும். அதே மாதிரி குடும்பம் வந்து மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கக்கூடியது தான் இந்த நவராத்திரி கொலு. அந்த நவராத்திரி கொலு வந்து பிராமணர்கள் ரொம்ப விசேஷமாக கொண்டாடுவாங்க. இதில் வந்து என்ன, நீங்கள் வந்து மகாலட்சுமியை மகிழ்ச்சி பெறதுக்கும் மகாலட்சுமி வித்மகே விஷ்ணு பத்தினி தீமகி ந தன்னோ லக்ஷ்மி பிரசோதயாருங்களாம் இல்லையா? ஓம் நம பகவதி விஸ்வரூபாய அமுத தேஜஸ்ய அமுகசிய சர்வத்ரா விஜயம் சர்வலோக அஷ்டலக்ஷ்மி தன்னோ வசி வசி பிரசோதயான்னு சொல்லலாம். இப்படி லக்ஷ்மி ரூபத்தில் இருக்கக்கூடியவங்க. அதனால் இந்த நவராத்திரி ஒம்பது நாள், இன்னைக்கு ரெண்டாம் நாள், இந்த ஒம்பது நாளும் ஒவ்வொரு பெண்களுக்கும் தான் குடும்பத்தில் உள்ள சகோதரர்களுக்கும் சகோதரி சகோதரர்கள் என்ன பண்ணணும், தன்னுடைய பெண்கள் தங்கச்சிமார்கள், அக்காமார்கள், அத்தைமார்கள், பெண்களுக்கு அம்மாமார் அப்படிங்கிறவங்களுக்கு வந்து துணி எடுத்து கொடுக்கணும், பச்சை சேலையை எடுத்து கொடுக்கணும். அவங்களுக்கு பிடிச்ச ஒரு தங்கத்தில் இல்லைனாலும் பித்தாளையிலையாவது எடுத்து கொண்டு போய் கொடுக்கணும். அவங்கள மகிழ்ச்சி உள்ளவங்களா வைக்கணும். அப்படி வச்சியன்னா தேவிகளையே மகிழ்ச்சி படுத்தலாம் அப்படிங்கிறதான். முக்கியமாக தன்னுடைய மனைவிமார்களையும் ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக வைக்கணும். இந்த ஒம்பது நாள் அவங்க மனசு கலங்கப்பட்டாலோ வேதனைப்பட்டாலோ துன்பப்பட்டாலோ அது வந்து தேவியவே துன்பப்படுத்தினதுக்கு சமமாகணும். ஏன்னா ஒவ்வொரு குடும்பத்துலேயும் தன்னுடைய பெண்களே சிறந்தவங்க. பெண்கள் வந்து இல்லைன்னா ஆண்களுக்கு வந்து சந்தோஷம் இருக்காது. அதே மாதிரி ஆண்கள் இல்லைனாலும் அந்த இடத்துல பெண்களுக்கு இருக்காது. அதான் அதுக்கு தான் சிவபெருமானே சக்தி இல்லையே சிவன் இல்லை, சிவன் இல்லையே சக்தி இல்லைங்கிறத தெரியப்படுத்தியிருக்காரு புராண நம்மளுடைய சரித்திரங்கள்ல எல்லாம். அதை அதை மையமாக வச்சு அவங்க ரெண்டு பேருடைய மனசும் உடையாமல் காயப்படாமல் நடந்துக்கிறோம். அப்படி நடந்துக்கிட்டாதான் சங்கதிகள் பெருக்கும். சங்கதிகளும் இவங்க தான் வந்து ரோல் மாடலாக இருப்பாங்க பிள்ளைகளுக்கு. அவங்க நல்லா இருந்தால்தான் அந்த குழந்தைங்க நல்லா இருக்கும். இதை மையமாக கொண்டு தான் இந்த நவராத்திரி குழுவை வந்து ரொம்ப சிறப்பாக நடத்தக்கூடியது. அதனால் வந்து எல்லாரும் இந்த நவராத்திரி குழு அதுமா.
இந்த நவராத்திரி கொலு வந்து நவகிரகங்கள்னா பத்தினின்னு சொல்லக்கூடியது. நவர நவரா நவகிரகங்களுடைய நவராத்திரி கொலு கொலுவுடைய நவதேவிகள், யாதேவி சர்வபூதேவி மத்ரூபான நமஸ்தசே நமஸ்தசே நமஸ்தசேங்கிற மாதிரி ஒவ்வொரு உருவமாக ஒவ்வொரு விதமான லக்ஷ்மி லக்ஷ்மி தேவிகளாகவும் அவதரிப்பாங்க. காளி தேவியாகவும் ம துர்க்கையாகவும் நம்ம சரஸ்வதியாகவும் இப்படி பல நவ துர்க்கைன்னு சொல்லக்கூடிய நவ ரூபங்கள் அவதரிக்கக்கூடிய ஒரு தேவிகளுடைய அம்சமானது இந்த நவ நவதுர்த்தம். அதனால தான் சொல்கிறது, இந்த சப்த கன்னிகள்னு சொல்லக்கூடியவங்களை ஏழு கன்னி பருவ குழந்தைகளையும் நம்ம அலங்க அலங்காரம் பண்ணி வச்சு அந்த குழந்தைகளுக்கு பாத பூஜை பண்ணி அந்த பாதத்தில் நம்ம கீழே விழுந்து அந்த பிள்ளைய க கன்னியா பிள்ளைகள்கிட்ட நம்ம ஆசீர்வாதம் வாங்குவோம். அது இல்லாமல் இந்த ராமேஸ்வரத்தில் அக்கா அக்காவும் தங்கச்சி நம்புநாச்சியாருங்கிறோடையும் அதே மாதிரி காளி தேவியோடைய கதையே உண்டு. இதற்கு இதுக்காக ஒரு அக்கா தங்கச்சியை சண்டை போட்டுக்குருவாங்க. அந்த ஒத்துமையும் மையப்படுத்தக்கூடியதாகவும் இந்த நவராத்திரி கொலு உள்ளதுமா. நவராத்திரி கொலுவுக்கு கணவன் மனைவி ரொம்ப அந்யோன்யமாக சந்தோஷமாக இருக்கணும். அது மாதிரி பெண்களை வந்து மதிக்கத்தக்கனதாக இருக்கணும். இந்த மு முக்கியமானது நவராத்திரி கொலு. இந்த நவராத்திரி கொலு அதுமா வீடுகளை வந்து சுத்தப்படுத்தி வீட்டில் வந்து மஞ்சள் தண்ணி தெளித்து அந்த தீ வந்து நெய் விளக்கு தீபம் ஏற்றினீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக மகாலட்சுமி தன்மை உங்களுக்கு அதிகமாகும். வீட்டில் வந்து கஷ்டங்கள் எதுவும் வராது. முக்கியமாக உப்பு எடுத்து நீங்கள் மண்பானையில் போட்டு வடக்கு பார்த்து வைக்கணும். அதில் தங்கம் வெள்ளி செம்பு எல்லாமே ஒவ்வொரு துரும்புவாவது நீங்கள் போட்டு கும்பிட்டீங்கன்னா உங்களுக்கு குடும்பம் சிறப்பாகும். ஹரஹர மகாதேவி. இதை வந்து கைவிடாமல் நீங்கள் செயல்படுங்க. இந்த நவராத்திரி கொலுவை நீங்களும் கலந்து கொள்ளுங்க. வீட்லேயும் தன்னுடைய பெரியவங்க இருப்பாங்க இல்லையா, அவங்கள பாத பூஜை பண்ணி அந்த பாத பூஜை பண்ண தண்ணியை எடுத்துகிட்டு போய் ஆலமரம் அரச மரத்தில் விட்டு இங்கே வேண்டுதலை வச்சுக்கிட்டீங்கன்னா அந்த உங்கள் வேண்டுதல் என்ன வேணாலும் அது வந்து உங்களுக்கு கிடைக்கும், கைகூடும். ஹரஹர மகாதேவ். ஜெய் ஸ்ரீராம். வாழ்க வளமுடன்.